இந்த kerala ட்ரிப்புக்கு இந்த ட்ரெயின் செமையாக பொருந்துதுங்க. நைட்டு 10 மணிக்கு ட்ரெயின் ஏறினோமா, 3 மணிக்கு ஆலப்புழா போகிறவங்க போய்க்கலாம், 5 மணிக்கு கொல்லம் போயிடுறவங்க போய்க்கலாம். இந்தா 7 மணி Thiruvananthapuram. செம பொறுத்து இந்த ட்ரெயினுக்கு நமக்கும். வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு பயணத்தில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நாம் இப்போது Thiruvananthapuram சென்ட்ரல் ரயில்வேல இருக்கோங்க. நாம் இப்போது இங்கிருந்து nagercoil போகிறோங்க நம்ம ksrtc பஸ்ஸில். ரயில்வே ஸ்டேஷனுக்கு சேம் ஆப்போசிட் தாங்க நம்ம ksrtc bus stand. பேச்சிப்பாறையா நம்ம அந்த tnstc Pechiparai போதுங்க.
Old is gold. இதெல்லாம் இங்கே kerala வில் இன்னும் ஓடிட்டுருக்குங்க. என்னங்க வெயில் அடிக்குது, ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, வெயில் அடிச்சிட்டு இருக்கீங்க Thiruvananthapuram த்தில். ரெட் அலர்ட்லாம் எல்லாம் கண்ணூர், காசர்கோடு அந்த ஏரியா தான் போல இருக்குங்க. இந்த மலையை தொட்ட மாதிரி இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் ரெட் அலர்ட்டுங்க. அங்கே தான் மலையும் பிச்சு மேயுது, பிரித்து மேயுது. இதாங்க என்ட்ரன்ஸு. இது எல்லாமே இந்த பக்கம் இருக்குது எல்லாமே nagercoil மார்க்கமாக போகிறதுங்க. இது வந்து உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகிறதுங்க. இந்த மார்க்கம். நம்ம இங்கேருந்து கடைசியாக பொன்முடி போனோம், ஞாபகம் இருக்குங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அது இப்போல்லாம் போனோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் சம்மர் சீசன்லேயே போயிட்டு வந்தேன். அது இப்போ மழை சீசனு சூப்பராக இருக்கும். அப்படியே ஆப்போசிட் தாங்க டிப்போ பெட்ரோல் பங்கு, அதாவது KSRTC. ரெண்டு உட்கார வரான்னு தெரில, பார்க்கலாம், கேட்கலாம். அப்படி இல்லைன்னா இருக்கவே இருக்குது பக்கத்தில் KSRTC, அதிலே உட்காந்துக்கலாம். சரிங்களா? ஏன் 1க்கு 4 வண்டி 5 வண்டிலையும் கேட்டேன், ரெண்டுலாம் உட்காரவே முடியாதுங்க. நம்ம KSRTCலேயே போகலாங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு tamilnadu பஸ்ஸு ஒரு kerala பஸ்ஸு, இப்படி மாறி மாறி அனுப்பிச்சிருக்காங்கங்க இங்கேருந்து nagercoil உக்கு. மஞ்சள் கலர் பஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த கண்டக்டர் எந்த பஸ்ஸிலுமே ஏற முடியாதுங்க அப்படின்ட்டாருங்க. சரி விடுங்க, நமக்கு இருக்கவே இருக்குது. இங்கே பாருங்க KSRTC, இதில் தான் நம்ம போகிறோங்க. மணி கரெக்டாக 7:58ங்க. நம்ம போகிற பஸ் ரூட்டு பார்த்தீங்கன்னா marathandam, thuckalay, nagercoil உங்க. கரெக்டாக 8:05க்கு எடுக்கிறாங்க. Thiruvananthapuram central railway. இந்த Thiruvananthapuram த்தில் இருந்துங்க nagercoil உக்கு மொத்தம் 72 கிலோமீட்டருங்க. இதுலேயே நேராக போனால் கோவளம் பீச்சுங்க. ரைட்டில் போனால் ஈஸ்ட் போர்ட்டு, லெஃப்டில் போகிறது நம்ம கன்னியாகுமரிங்க.
இந்த Thiruvananthapuram த்துலேருந்து nagercoil க்கு 72 கிலோமீட்டருங்க. பஸ் fare 76 ரூபா. ஓகே, ஃபேவராக தான் வருது. 72 கிலோமீட்டரு 76 ரூபா. ஓகே. டிப்போங்க, இங்கே ஒரு டிப்போ இருக்குது. இந்த Thiruvananthapuram த்துலேருந்துங்க மதுரை மார்க்கமாக போகிறது சரி, நம்ம தூத்துக்குடி இந்த மார்க்கம் போகிறது சரிங்க. ரூட்டு பார்த்தீங்கன்னா nagercoil போய் போகிறது தான் பெட்ரு. இங்கேருந்து தென்காசிக்கு ரூட் இருக்குங்க, ஆனால் அது ரொம்ப சுற்று. நீங்கள் மதுரை போகணுன்னாலும் சரி, ராமேஸ்வரம் போகணுன்னாலும் சரி, சென்னை போகணுன்னாலும் சரி, நீங்கள் டைரெக்டாக Thiruvananthapuram த்துலேருந்து பஸ் ஏறி nagercoil வந்துடுங்க. nagercoil லேருந்து போகிறது தான் எல்லாமே பக்கம். ரைட் சைடு ஒரு ரோடு போது பாருங்க, அதாங்க விழிஞ்சம் போகிறது. விழிஞ்சம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ ரீசெண்டாக இந்த விழிஞ்சம் துறைமுகத்துலேருந்து கொச்சி துறைமுகத்துக்கு ஒரு கப்பல் ஒன்று போச்சு இல்லைங்களா, இடையில கவுந்துச்சு இல்லைங்களா? வரைக்குமே சில கண்டெய்னர்கள் நம்ம கன்னியாகுமரி வரைக்கும் ஒதுங்கியிருக்குங்க. நிறைய கண்டெய்னரு கொச்சின்னு அதை சுற்றி உள்ள பகுதிகளெல்லாம் ஒதுங்கியிருக்கு. இன்னும் அப்புறப்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. இதாங்க கொட்டாரக்கரை போகிறது. neyyattinkara வந்திருக்குங்க. எலக்ட்ரிக்கல் பஸ்ஸுங்க, KSRTC swift electrical bus. விவி இங்கே வரைக்கும் ஓடுதா? கிருஷ்ணசுவாமி டெம்பிள். ஆஹா, KSRTC bus stand Neyyattinkara. 8:36க்கு Neyyattinkara KSRTC bus stand வந்திருக்குங்க.
இது வந்து டிப்போங்க, இந்த பக்கம் உள்ளது.
மகாதேவி மகாகஷ்டபடப்பிரிய மகாரூப மகாபூஜ்ய மகாபாதுரநாசினி மகாமாயை.
பாறசாலை தாங்க tamilnadu க்கும் kerala வுக்கும் உள்ள இடையில உள்ள பார்டர். 8:59ங்க. 9 மணிங்க. 9 மணிக்கு kaliyakkavilai சிட்டிக்குள்ளே என்ட்ராயிருக்குங்க. நம்ம kerala லேருந்து tamilnadu க்குள்ளே நுழைஞ்சிட்டோங்க. இப்போ நம்ம இருக்கிறது tamilnadu க்குள்ளே. பஸ் ஸ்டாண்டு வேலை நடக்குதுங்க, அதனால தாங்க ஃபுல்லாக இருக்கிறாங்க. 9 மணிங்க. 9 மணிக்கு கரெக்டாக kaliyakkavilai bus stand வந்திருக்குங்க. பஸ் ஸ்டாண்டு வேலை நடக்குதுங்க. எல்லா பஸ்ஸும் வெளியில தான் நிற்கிது. Bye bye Kerala, welcome to Tamil Nadu. இப்போ பஸ் இங்கே தான் பிடிக்க போகிறாங்க.
குளித்துறை வந்திருக்குங்க. ஸ்ட்ரெயிட்டாக போனால் marathandam, ரைட்டில் போனால் தேங்காய்பட்டினம். எல்லாமே பக்கம் பக்கமாக தான் இருக்குங்க. பெரிய தூரம்லாம் ஒன்றும் இல்லை. குளித்துறை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். மேலே பாலம் பாருங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் ஒரு 2 கிலோமீட்டர் வந்திருக்குங்க. அவ்வளோ லென்த்தாக போட்டு வச்சுருக்குறாங்க. ஆனால் யூஸ் இல்லைங்க, க்ளோஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஏன் எதுக்குன்னு தெரில. இன்னும் லென்த்தாக போயிட்டுருக்குது. ஆனால் எதுக்கு போட்டுருக்கானே தெரிலங்க. இப்போ இங்கே வந்து முடியுது, க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்குறாங்க. இங்கேருந்து போகிறது போகிறதுன்னு தெரியுங்க. இப்போ நம்ம பஸ்ஸு சாங்கை தாண்டி போயிட்டுருக்குங்க. கல்லூவிலையை தாண்டி போயிட்டுருக்குங்க இப்போ நம்ம பஸ்ஸு. இப்போ நம்ம பஸ்ஸு அழகிய மண்டபம்ங்கிற ஊரை தாண்டி போயிட்டுருக்குங்க.
இப்போ நம்ம பஸ்ஸு 9:30க்கு அழகிய மண்டபம் வந்திருக்குங்க. ஊர் பேர் செம்மையாக இருக்குல்ல. ஃப்ரெண்டில் பாருங்கள் எப்படி இருக்குங்க. இதுதாங்க ஹைவேஸு. Thiruvananthapuram த்துலேருந்து nagercoil வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இதே மாதிரி தான். இந்த இடையில இடையில கிராமத்தை பாஸ் பண்ணுறது எதுவுமே கிடையாது. ஒரே மாதிரி தாங்க இருக்குங்க. இந்த பின்னாடி பார்க்குறீங்களா, இதாங்க Thiruvananthapuram த்தில் ஆரம்பித்து nagercoil வரைக்குமே இந்த முன்னாடி பார்க்குறீங்களா இதே மாதிரி தாங்க. சிட்டிக்குள்ளேயே தான் பஸ் போயிட்டுருக்குங்க. வில்லேஜ் பார்க்க முடியல. சைடில் இந்த பக்கம் ஒரு தோப்போ இல்லை எம்டி காடோ, இல்லை ரைட் சைடு தோப்போ இல்லை எம்டி காடோ. 9:35க்கு thuckalay வந்திருக்குங்க. எல்லா ஊருமே பக்கம் பக்கமாக இருக்குங்க. பாருங்க மேலே மிஸ்ட்டு. அதனால தாங்க சிட்டிக்குள்ளேயே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. marathandam பக்கம், களியக்காவிலையும் பக்கம், தக்கலையும் பக்கம், குளித்தறையும் பக்கம், எல்லாமே பக்கம் பக்கமாக இருக்கிறதுனால இந்த சிட்டிக்குள்ளேயே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்க. அதோட முக்கியமாக இருந்தது நான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணது nagercoil இது திருநெல்வேலிக்குங்க. Thiruvananthapuram த்துலேருந்து திருநெல்வேலிக்கு ksrtc bus தான் போகலான்னு தான் பிளானு. ஆனால் அது timing தான் பஸ் ஆமாம். அதனால் சரி தென்காசி போகலான்னு பார்த்தேன். தென்காசி போனால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஃபுல்லாக மழை மழை வேறு பெய்யுதுங்களா, ஹில்ஸு சூப்பராக இருந்திருக்கும். சரி தென்காசி போனால் நம்ம திருநெல்வேலியிலேருந்து நமக்கு மெயினே திருநெல்வேலிலேருந்து மதுரை போகணுங்க. அதுக்கு அதுதான் மெயினு. அது Thiruvananthapuram த்துலேருந்து 3 பிளான் வச்சுருந்தேங்க. ஒன்று Thiruvananthapuram த்துலேருந்து nagercoil போகிறது, இன்னொன்று Thiruvananthapuram த்துலேருந்து தென்காசி போகிறது, இன்னொன்று Thiruvananthapuram த்துலேருந்து nagercoil சாரி திருநெல்வேலி போகுதுங்க. கடைசியில் இந்த nagercoil தான் சூஸ் பண்ண வேண்டியதாகிடுச்சு. அப்போ தான் நம்ம பிளான் கரெக்டாக போயிட்டுருக்குங்க.
பாருங்க, பஸ்ஸு எக்ஸ்பிரஸ் பஸ் இருந்தாலும் சரி, பேசஞ்சர் பஸ் இருந்தாலும் சரி, 1 to 1 இருந்தாலும் சரிங்க, இந்த ரூட்டில் எல்லா இடத்துலையும் நின்று தான் போகிறாங்க. இந்த மெயினான ஸ்டாப்பு அப்படி இப்படிலாம் கிடையாது. எல்லா இடத்துலையும் நின்று நின்று தான் போகிறான். அது kerala வண்டி இருந்தாலும் சரி, tamilnadu வண்டியாக இருந்தாலும் சரி. சூப்பராக இருக்கு பாருங்க இந்த இடம். இந்த பக்கம் தாங்க வில்லேஜ் தெரியுது. இப்போ நம்ம பஸ்ஸுங்க சுங்கான் கடையை தாண்டி போயிட்டு இருக்குங்க. ஊர் பேர் தினுசாக இருக்குல்ல, இந்த பக்கம் ஊர் பேர் எல்லாமே தினுசு தினுசாக தான் இருக்குது. கொல்லங்கோடு போதுங்க. Thiruvananthapuram த்துலேருந்துங்க நம்ம சேலம் மார்க்கமாக போகிறதாலும் சரி, திருச்சி போனாலும் சரி, மதுரை போனாலும் சரிங்க, நீங்கள் nagercoil வழியாக போகிறது தான் பக்கம். இந்த நம்ம பாலக்காடு வழி, கோயம்புத்தூர் வழி போகிறது சுற்று. நேராக போனால் மதுரை போகிறதுங்க. கரெக்டாக பஸ்ஸு போகிற அளவுக்கு தான் இருக்குது road. Kanyakumari right side, Tirunelveli straight.
9:58க்கு nagercoil சிட்டிக்குள்ளே என்ட்ராயிருக்குங்க. Vadachery 2 kilometre left, Tirunelveli 76 kilometre straight left, Kanyakumari 21 kilometre straight, Kulasekarapattinam straight, district collector office. அதாவது கிராமத்துக்குள்ளேயே போகாமல், வயல்வெளிக்குள்ளே போகாமல், சிட்டிக்குள்ளேயே போயிட்டு சிட்டிக்குள்ளேயே வர்ற பஸ் ரூட்டு இது ஒன்று தாங்க எனக்கு தெரிஞ்சு. Thiruvananthapuram த்தில் ஆரம்பித்து nagercoil வரைக்குமே ஃபுல்லாக சிட்டி தாங்க.
கரெக்டாக 10:05க்கு வந்து சேர்ந்துருக்காங்க வடசேரிக்கு. Welcome to Vadachery bus stand, Nagercoil. Thiruvananthapuram த்துலேருந்துங்க 8:05க்கு கிளம்பி 10:05க்கு நம்ம nagercoil வந்து சேர்ந்துருக்கோங்க. இதெல்லாம் மதுரை மார்க்குங்க, மதுரை திருச்சி மார்க்கமாக போகிறதுங்க இந்த லைனு. இது திருநெல்வேலி போகுதுங்க, தூத்துக்குடி திருச்செந்தூர் இந்த லைனுங்க. இதோட பயணத்தை முடிச்சுக்கலாம். பயணம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே சேர்ந்து பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு தெரிய வரும். இது போன்ற மற்றும் ஒரு பயணத்தில் சந்திக்கும் வரை தாங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம். நன்றி, நன்றி, வணக்கம்.